மன்னாரில் முள்ளிவாய்கால் நினைவேந்தல் முள்ளிவாய்க்கல் கஞ்சியை சிங்கள மக்களும் ஆர்வத்துடன் பருகினர் முள்ளிவாய்க்கால் கஞ்சி சிங்கள மக்களும் ஆர்வத்துடன் பருகினர் மன்னார் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பள்ளிமுனை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று பதினொன்று சனிக்கிழமை காலை பத்து மணியளவில் மன்னார் பள்ளிமுனை பெருக்க மரத்துக்கு முன்பாக இடம்பெற்றது இதன் பொழுது மன்னார் மாவட்டத்தில் யுத்த காலத்தில் தங்கள் பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் முப்படையினரால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளின் பெற்றோர்கள் உறவினர்களால் இணைந்து மன்னார் பள்ளிமுனை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டது பள்ளிமுனை பொதுமக்கள் இளைஞர்கள் யுவதிகள் உட்பட அதிகளவான மக்கள் உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி அருந்து சென்றனர் அதே நேரம் அப்பகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட சிங்கள மக்களும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை அருந்தியது குறிப்பிடத்தக்கது đi đi bro đi xe là ngoi đi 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 பாரு நம்ம அந்த ரெண்டு பிரிவே நந்திராண்டி ஒருக்குதே நீ அங்க வந்து பாரு இது பண்றே லோல லோல உண்டே இந்தா தம்பி இங்கே வாங்க வந்துட்டு போறேங்கடா இங்கடா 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 இங்க அவங்கடவியா இருக்காங்க பிடிக்கிற எது ஆகும் பிரச்சனை எடுக்கணும் அவன் என்னடா நீ அப்போ ஓல என்ன அதுல கணக்கு இது ஓடிப் பட்டிட்டான்றானே ஒரு раза தான் இருந்துட்ட உண்டு குபுடிங்க ஆடி குப்புல वा <laughs> install வணக்கம் இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் தொடக்க தொடக்கி வைக்கிற நாங்கள் பதினஞ்சாவது வருஷ நினைவு நாளை தொடக்கிறோம் என்னன்னு சொன்னால் உம் முள்ளிவாய்க்கால் என்று சொன்னா எல்லாருக்கும் தெரியும் முள்ளிவாய்க்காலில் எவ்வளோ சுமையலோடு அந்த மக்கள் அந்த கஞ்சிக்காக அந்த கஞ்சிக்கு கூடி வழி இல்லாமல் அந்த நேரத்தில் நின்றது அதை நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம் என்னென்று சொன்னால் அதை நினைவுபடுத்த தமிழ் இனத்துக்கு நினைவுபடுத்தவனும் வெறுங்காலத்துக்கு நினைவுபடுத்தவனும்ன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த முறை வீடு வீடா சென்று இந்த அம்மாக்கள் வீடு வீடா சென்று ஒவ்வொருத்தருடையும் ஒவ்வொரு தான் வேண்டியிருந்தாங்கள் ஒவ்வொரு புடியரிசி வேண்டி தேங்காய் வேண்டி விறகு வேண்டி அப்படியே நாங்கள் சேர்த்து தான் இன்றைக்கு இந்த கஞ்சியை நாங்கள் இதில் காஜி கொண்டு காஜி பரிமாறி கொண்டு நிற்கிறோம் வேணென்றால் வருங்கால சமுதாயம் வருங்கால எங்களோட இளைஞர்கள் இதை பற்றி அறிஞ்சிருக்கணும் வேணும் ஒருத்தருக்குமே தெரியாது இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்காலம் சொன்னால் முள்ளிவாய்க்கால்னா முள்ளி வாய்க்காலான்னு நினைக்கிறோம் முடியாது அந்த இடத்துல எங்களோட மக்கள் அந்த நேரத்தில் என்ன பாடுபட்டவர்கள் என்ன துயரப்பட்டவர்கள் என்ன துன்பப்பட்டவர்கள் அந்த கஞ்சிக்கு அந்த நேரத்தில் என் அந்த கஞ்சியை வேண்டிக் கொண்டு போனால் உள்ள கூடியும் அந்த இடத்துல இல்லை அந்த கஞ்சியோட இறந்து போய் அதில் கிடந்தது முள்ளிவாய்க்கால் நேரத்தில் அப்போ அந்த கஞ்சியை குடிக்கக்கூடிய அந்த பாதுகாப்பிட இல்லை அப்போ அப்படியான நேரத்தில் அந்த கஞ்சியை குடிக்கப்படாமல் அந்த கஞ்சிக்காக போராடி அந்த கஞ்சியை காய்ச்சி கொடுத்த அந்த மக்களை கூட அந்த இடத்துல இல்லை இன்னைக்கு இன்றைக்கு இல்லை அதனால் நாங்கள் அந்த வழி சுமந்த அம்மாக்கள் நாங்கள் காணாமலாக்கப்பட்டு எங்களோட பிள்ளைகளும் இன்றைக்கு பதினஞ்சு வருஷம் காணாமலாக்கப்பட்டு அதை நினைஞ்சு நாங்கள் இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்க கஞ்சியை ப மன்னார் மாவட்டத்தில் பள்ளி முன்னையில் முதல் முதல் தொடக்கி வச்சுருக்கிறோம் ஒவ்வொரு கிராமம் கிராமமா இந்த பதினெட்டாம் தேதி வரையும் கொடுத்து கொண்டிருப்போம் இது நினைவாக எல்லாரும் இதில் தமிழ் இன்னும் முழுக்களும் இதில் ஒன்று சேர வேணும் என்னென்னு அப்பதான் இந்த முள்ளி வாய்க்கால்ண்டா என்னென்று தெரியும் வலி அண்டா தெரியும் சுமையாண்டா என்னென்று தெரியும் மற்ற காணாபுற அம்மாக்கள் மட்டும் இதுக்கு பாதகம் இல்லை எல்லாரும் தான் என்ன சொன்னால் தமிழனா பிறந்தா எல்லாரும் தான் இதுக்கு நீங்கள் வர வேணும் எல்லாரும் தான் இது ரெண்டு பங்கு பர வேணும் எல்லாருக்கும் தான் இது உரியாது தமிழ் இனத்துக்கு உரியாது இது